அனைவருக்கும் வணக்கம். சூரியன் ஒவ்வொரு ராசியிலுமே சுமார் ஒரு மாதம் அமர்ந்து பலன்களை தருகிறார். பனிரெண்டு ராசிகளையுமே முன்னூற்றி அறுபது டிகிரி என்று வைத்து கொண்டால் முதல் முப்பது டிகிரியில் மேச ராசி இடம்பெறும். இந்த ராசியில இருந்து தான் சூரியனின் ஒளி பயணம் தொடங்குவதாக சொல்லப்படுது. மேச ராசியில அஸ்வினி, பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மேச ராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, மேச ராசிக்காரர்களின் குணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேச ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேசத்தில் பிறந்த நீங்கள் சிங்கம் போல இருப்பீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் எனப்படும் குழந்தைகளை பற்றி சொல்லும் ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்கு உரியது. அதற்கு அதிபதி சூரியன். எனவே உங்களை விட உங்களுடைய பிள்ளைகள் புத்தி கூர்மை, செல்வ வளம் பெற்றிருப்பாங்க. செவ்வாய் அதிபதியாக ஆட்சி செலுத்தும் இந்த மேச ராசியில தான் சூரியன் உச்சம் பெறுகிறார். இந்த ராசியில பிறந்தவர்களிடம் செவ்வாயின் தாக்கம் மிகுந்திருக்கும். நான்கு சகோதரர்களுக்கு இடையில நீங்க பிறந்திருந்தாலும் உங்களுடைய அறிவு பலத்தால நீங்களே முதல்வராக இருப்பீங்க. ஆனாலும் உடன் பிறந்தவர்களுடன் அதிக அன்புடன் இருப்பீங்க. சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் உங்களை புரிந்து கொள்ளவே இல்லை என்னும் ஆதங்கம் எழும். அதே போன்று பூமிக்காரனாகிய செவ்வாயின் ராசியில பிறந்தவர்கள் என்பதால சொந்த நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்காரு. ஆகவே கலைகள்ல நாட்டம் இருக்கும். பழமை விரும்பிகளாக நீங்க திகழ்வீங்க. ஆனாலுமே முன்னோர்கள் நினைவுகளையும் அவர்களுடைய பயன்படுத்திய பொருட்களையும் பொக்கிஷம் போன்று பாதுகாத்து வைப்பீங்க. மண் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கு. சுற்றி இருப்பவர்களிலே உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் உண்டு என்பதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களை இனம் கண்டறிவதில் கவனம் செலுத்துவது அவசியம். இந்த ராசிக்காரர்களிடம் கிரகிக்கும் தன்மையும் கற்றுக்கொள்ளும் வேகமும் அதிகம் இருக்கும். வேலையில வெகு சீக்கிரம் சாதனை படைப்பாங்க. பல நூறு பேருக்கு மத்தியில வேலை செய்தாலும் சற்றென்று அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்க்கக்கூடிய இந்த ராசிக்கே உண்டு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களில் பலருக்கு படித்த பெண்ணும் ஏற்ற வேலையில இருக்க மாட்டாங்க. படித்த துறை வேறாகவும் பணிபுரியும் துறை வேறாகவும் இருக்கும். மற்றவர்களிடம் இருந்து உதவி கேட்பது, எடுத்துக்கொள்ளும் பணியில முடிவு வரையில ஆர்வம் காட்டாமல் கோட்டை விடுவது, எதிரிகளின் பலத்தை கணிக்காமல் செயல்படுத்துவது உங்களுக்கான மைனஸ் விஷயங்களாக இருக்கு. இவற்றை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. சில விஷயங்களில் நீங்கள் சிலரால் தான் முடிக்க முடியும் அப்படின்னும் போது அவரிடம் உதவி கேட்பதில் தவறும் இல்லை. வீண் தயக்கமே உங்களுடைய ராசிக்கு முட்டுக்கட்டை போடும். ஆகவே தயக்கத்தை தகர்த்தெறியுங்கள். எடுத்த காரியத்தில் விடாப்பிடியாக செயல்பட்டு வெற்றி பெறுங்கள். பொதுவாக மலையும் மலை சார்ந்த இடமான குறிஞ்சி நிலம் உங்களுக்கு பிடித்தமான ஒன்றாக இருக்கு. அப்படியான சூழலில் அமைந்திருக்கக்கூடிய தலங்களில் ஒன்று ராசிநாதனான செவ்வாய் வழி நடத்தக்கூடிய தெய்வத்தை நீங்கள் தரிசிக்கும் பொழுது உங்களுடைய மனம் மலையளவு உயரும் என்பது நம்பிக்கை அப்படின்னே சொல்லலாம். மேசராசியில பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் எப்படிப்பட்ட ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பண வரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கு. தேவையற்ற வீண் செலவுகள் ஏற்படாது. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் தேடும் முயற்சிகளில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. கணவன் மனைவிக்கு இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்பதால ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். அலுவலகத்தில் பணி சுமை இருக்கு. அதன் காரணமாக உங்களுடைய மனதில் உற்சாகம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். சாதகமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கடையை வேறு இடத்திற்கு மாற நினைத்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு வாரம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான சூழ்நிலைகள் நிலவக்கூடியதாகும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படுகிறது. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. சொன்ன விஷயங்களை சொன்னபடி செய்து முடிக்கக்கூடிய திறன் பெற்ற மேச ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடம் சுப கிரக பார்வைகள் பெறுவதால மதிப்பு மரியாதை பெருகி குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மல்லிகை ஓட்டல், விவசாய விளைபொருள் வியாபாரம் ஆகியவை உங்களுக்கு தொழிலில் முதலீடு செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்பட உள்ளது. தனியார் நிறுவன உத்தியோகர்களுக்கு எதிர்பார்த்த பணி மாற்றம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையிலும் புதிய அடுக்குமாடி குடியிருப்பு திட்ட முதலீடு மூலமாகவும் ஷேர் மார்க்கெட்டில் எரிவாயு நிலக்கரி நிறுவன பங்குகள் மூலமாகவும் உங்களுக்கு லாபம் உண்டு. பள்ளி கல்லூரி மாணவர்கள், வெளிநாட்டு கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அற்புதமான மாற்றம் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல அற்புதமான பல மாற்றங்கள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே நீங்கள் கவனமாக இருப்பதும் நல்லது. பிள்ளைகளால் திடீர் செலவுகள் உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மனதுக்கு பிடித்தமான பழைய உறவினர்களின் வருகை இதய கோட்டையில் தென்றலென வீசும். மணமேடை ஏறக்கூடிய மங்கள நாள் வந்து உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி மலர்களை பூக்கும். சிலர் வீட்டில் அள்ளி அணைத்திடவே பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடும். வியாபாரத்தில் இருந்த மந்த நிலைகள் மாறி வேகம் பிறக்கும். இதன் காரணமாக லாபம் அதிகரிக்கக்கூடியதாகவும் வீண் அலைச்சல் ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பணி புரிபவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கலாம். எதிரிகளின் பணம் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்தில் நல்ல ஒரு புகழும் கௌரவம் உங்களுக்கு உண்டாகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் நீங்கள் அடைவீங்க. புத்திர பாக்கியம் ஏற்படும். கௌரவ பட்டங்கள், பதவிகள் ஆகியவை கிடைக்கக்கூடியதாக இருக்கு. தாய் மாமனுக்கு நன்மைகள் ஏற்படலாம். தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையாக இருந்தால் உங்களுக்கு மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பகைகளை வெல்லக்கூடிய ஒரு திறன் ஏற்படலாம். கல்வியில் வெற்றி பெற நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். சகோதரர்களிடம் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அரசாங்க துறைகள் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டு பொதுவாக சோம்பல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வீட்டு செலவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யாரையுமே எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மன கவலைகள், காரிய தாமதங்கள் உண்டாகலாம். கவனமாக இருக்க வேண்டும். பண வரத்து அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தொலைதூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரம் முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாகவும் பழைய பாக்கிகள் வசூலாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான ஒரு பலன்களை பெற்றுத்தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையாக எதையுமே செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. கௌரவம் கூடும். நிலுவை தொகை வந்து சேரும். பதவி உயர்வு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. செவ்வாய்க்கிழமை தோறும் முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நல்ல பலன்கள் உங்களுக்கு தரக்கூடிய வகையில் இருக்குது. மனதில் தெம்பு உண்டாகும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது. பணவரத்து அதிகரித்து காணக்கூடிய வகையில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் தரக்கூடியதாகும். வாடிக்கையாளர்களை பற்றி வீண் கவலைகள் ஏற்பட்டு நீங்கக்கூடியதாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. ஆனால் எதிர்பார்த்த அளவு க உங்களுக்கு இருப்பது ரொம்பவும் கடினம் அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.